சரியா தங்கம்?
என்ன உன் பேர் என்ன?
மாமா சொல்லிடுங்க.
ஆ,
ஆ
உன் பேர் சொல்லு, பேர்.
செல்லி மண்ணுன்னு கல்
ம்.
வாங்கினியா மகளே? எங்க வாங்குறது தகப்பா, எங்க வாங்குறது? மேக்கப் இல்லாமல் என்னது மேக்கப் இல்லாமல் என்னமோ கேட்குறான் எவனோ. எப்பா இருக்கீங்களாப்பா? எஸ்கே பிரியா குரு யார் இருக்கீங்க? ஸ்பேன் அகில் இருக்கியா? என்னடி அடுத்த மாட்டை அடிக்கும்.
பாய் தெரியுதா? இங்கே பாருங்க, இந்த பக்கம் எங்கடா இருக்கிற? அதை பார்த்தீங்களா?
அதான் அதான் தெரியுறாரு தெரியுறாரு தலைவர் திமிங்கலம் தெரியுறாரு தெரியுறாரு.
தெரியுது, தெரியுதா? இன்னும் வாங்கட தலைவரே. நாளைக்கு காலையில கட்டிக்கின்னு நாளைக்கு சாயங்காலம் வந்துடலான் இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்காங்க. <laughs>
எவ்வளவு வேகம், அசுர வேகம் பாருங்க. எந்த நாட்டிலேயாவது பார்த்துருக்கீங்களா
எஸ்கே என்ன சாப்பிட்டீங்க? சண்டே ஸ்பெஷல் என்ன? காலிலேருந்து என்ன தங்கம்? அந்த பையனுக்கு கேமரால வரணுமா, ஏதோ காட்டிட்டு இருக்கான். அந்த மேலே ஒரு பையன் இருக்கான் பாருங்க.
தலைவரே?
எஸ்கே தெரியுதா? பிரியா குரு இருக்கீங்களா?
தலைவரே பாருங்கோ, தலை சீவாம உக்காந்துருக்கேன். யார் பார்த்தா கிரேசிய என்ன அக்கா சின்ன பிள்ளைங்க மிரட்டுறாங்க அக்கா.
ஐயே நானா மிரட்டினேன்?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வீடு கட்டணும், கட்சிகளை ட்ரெண்ட் பண்ணி விட்ருவோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தான்
கிழிச்சிங்க. இல்ல இல்ல கிழிச்சிங்க. ஒரு லைக் இல்ல, ஒரு கமெண்ட் இல்ல, கிழிச்சிங்க.
ஆ ஆ அதுவும் அந்த கிரேஸ் இந்த கிரேசி ஒரு லைக்கு போட்டு நான் பார்த்ததே இல்லை.
ம்
இன்ஸ்டாவில் வர்றது, எட்டி பார்க்கறது, ஓடிடுறது, இதே வேலை.
இருக்கீங்களா? இருக்கேன்னு சொல்லுப்பா.
பார் பார்,
ஃப்ரீ டைம் முடிஞ்சு போச்சா? சரி ஓகே ஓகே, ஒர்க்கு பாருங்க.
நல்லா தெரியுதா?
பாய் பாய், டேக் கேர். அந்த பையன் குட்டி பையன் ஏதோ காட்டிட்டு இருக்கான், ஏதோ குறைஞ்சு அவனுக்கு கேமரால காட்டணுமா.
இங்கே பாருடா, தெரியுதா? ம், இங்கே வரியா? நடிக்கிறியா படத்தில்?
<laughs>
படத்தில் நடிடா, வாடா.
கமல் டாடி கூட நடிக்க விட்டுருவோம். கமல் ஐயோ தங்கம் வேணாம் தங்கம், ஏன்டா?
மூண்டா.
ஐயோ பயம் தங்கம், ஏன் தங்கம்? சோ
ஐயோ தலைவரே, நைட்டு வேலை பார்.
அந்த பையனுக்கு கேமரால காட்டணும் காட்டணும் சொல்லி ஏ எட்டி எட்டி பா.
பேய் கூட.
டாடி இங்க ஏதோ முள்ளுச்செடி இருக்கு டாடி, கையில குத்திடுச்சு.
ஐயோ ஏத்துரு.
இங்க பாரு இறங்கிடுச்சு.
இங்க பாரு கிரேசி, உனக்காக தான் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம் பாரு.
ஆ கையை நகர்த்தி வச்சேன், கையிலே குத்திக்கிச்சு.
இரு வரேன், இந்த பக்கம் காட்டுற பாரு,
My God,
தெரியுதா? Crazy இடத்த பாத்துக்க.
ரத்தமே வந்துடுச்சு தெரியுதா டாடி? இங்க பாரு டாடி, டாடி ரத்தம் வந்துச்சு டாடி, ரொம்ப குத்திக்கிச்சு.
இல்ல எங்க அதுல போய் ஊந்த?
உழல கையை தெரியாம வச்ச அந்த பையன் சத்தம் கேட்டதுல ஏதோ தவறி விழுந்துட போறான்ட்டு திரும்பி பார்த்தேன். அப்போ கை தெரியாம கை வச்சுச்சு.
கிரேசி எப்படி இருக்கேடா?
ஷோ the land கண்டிப்பா இருங்க நான் காட்டுறேன்.
இதுக்குன்னே காத்து
ஓகே எஸ்கே இங்கே பாருங்கள், இங்கே தான் ஆளுங்க வேலை எடுத்துகிட்டு வராங்களா மண்.
ஆட்டரி. ஆ,
இதோ அந்த கல் ஸ்டார்ட் ஆகுதா, அப்படியே அப்படியே பொறுமையாக பாருங்கள்.
பக்கத்துலயா?
அதோ அந்த கார்னர்லேருந்து அப்படியே வந்து இதோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கல் இருக்கா, அப்படியே வருதா.
பக்கத்துலயா? தெரியலையே. நம்ம இப்பதானே வந்திருக்கோம் இங்க.
இங்கே பாருங்கம்மா, யார் இருக்கா தெரியுறாரா? ஹாய் சொல்றடி. ஐயே ரொம்ப பண்ணுவான். இதோ இப்போ இங்கேருந்து பார்த்தா இப்படி இருங்க, நான் அங்கேருந்து காட்டினா உங்களுக்கு தெரியுங்க. வேலை பார்க்குறாங்க, டிஸ்டர்ப் ஆகும்னு பார்த்தேன். இப்படி காட்டுவோம். இப்போ பாருங்க,
இப்பதான் வீடு கட்டின்னு
தெரியுதா? இந்த ஸ்கொயர் அப்படியே அவங்க உட்காந்துருக்காங்க பாருங்க. அந்த கல் நிற்கிற அந்த பாக்ஸ் அப்படியே நம்மளுடைய தான். இங்கேருந்து ஃபுல்லாக நம்ம உட்காந்துருக்கிறது எல்லாமே.
அங்கேருந்து மேல அதுல அந்த கல்லுல இருந்து இதோ இங்க இருக்குல்ல இந்த கல்லு.
ஆ இப்போ நம்ம இங்கே நடுவில் தான் சிம்பிளாக கட்ட போகிறோம். நான் வந்து என்ன வீடு கட்ட போகிறேன்றதை கட்டும்போது தான் காட்டுவேன், ஓகேவா?
ஆ, நாளைக்கே கட்டின்னு வந்துடலாம்.
கட்டும்போது கண்டிப்பாக காட்டுவேன். இதோ
உங்க பொண்ணு உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க, பக்கத்து வீட்டுல ஏசி எல்லாம்.
எப்படி இருக்குல்ல இங்கே ஃபுல்லாக. ஆரம்பத்தில் ரொம்ப பயமாக தான் இருந்தது, இப்போயும் லைட்டாக பயம் இருக்குது. பட் பார்த்துக்கலாம், பயத்தை தாண்டி தானே வெளியில் வரணும்.
தலைவரே கமல் சார் இருக்கீங்களா?
ஓ கர்த்தாவே, கையில் நல்லா குத்திக்குச்சு.
கமல் சார் வந்த உடனே கேக்குற கேள்வியை பாருங்க.
லேண்ட் சுற்றி ஃபோர் ரவுண்ட்.
கமல் சார், நீங்க பண்ணது சரியா?
சம் ஏய் பத்தியா பத்தியா, இதுதானே வேணாங்கிறது. இப்படிலாம் சொல்லுவீங்களா?
கமல் சார்
கூடவே இருந்து பத்தியா நக்கலி அவனுக்கு. சதி சொல்கிறது ரொம்ப சரி, நக்கல் அவனுக்கு ரொம்ப.
கிரகப்பிரவேசம் பண்ண போறது உருப்பிடிங்களா? கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
டாடிமா ఆ సైడు இங்கே பாரு டாடிமா, இந்த பக்கம் தானம்மா வேணும், அந்த பக்கமா வேணும்? వాళ్ళు కూడా కూసుకొని ఉంటా, మళ్ళీ వాళ్ళు ఏమి చేస్తారు వాళ్ళ?
ஏம்மா ஒரு வழியா மண்ணு மட்டமா இருமா.
అట్.